கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கீங்களா? இல்லை கவர்மெண்ட் எக்ஸாமில் தான் போகணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கீங்களா? அதுக்கு நீங்கள் தகுதியானவரா அப்படின்னு பார்க்கறதுக்கு சில வழிகள் நான் சொல்கிறேன், யோசிச்சு பாருங்கள். டென்த்து ப்ளஸ் டூவில் நல்ல மார்க் வாங்கியிருக்கீங்களா? ஃபோர் ஃபிஃப்டி அந்த மாதிரி, five hundred four fifty ninety five percentage அப்படிலாம் ஏதாவது வாங்கியிருக்கீங்களா? நைன்ட்டி பர்சன்டேஜ் மேலே வாங்கியிருக்கீங்களா? இல்லை அட்லீஸ்ட் ஒரு எயிட்டி எயிட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் அப்படிலாம் எதுவும் இல்லையா? ஆனால் நீங்கள் கவர்மெண்ட் ஜாபுக்கு தான் போகணும்னு நினைக்கிறீங்களா? அப்படின்னா நீங்கள் நல்லா படிக்கணும், எப்போதுமே படிச்சுக்கிட்டே இருக்கணும். இந்த நைன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் நைன்ட்டி பர்சன்டேஜ்க்கு மேலே வாங்கினவங்களாம் அவங்கள்ட்ட ஒரு பிஹேவியர் இருக்கும், பார்த்துருப்பீங்க. அவங்களாம் வந்து தொடர்ந்து ஏதாவது படிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அப்படி இருக்கிறவங்க ஓரளவுக்கு கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு ஒரு த்ரீ டு சிக்ஸ் மந்த்ஸ் உட்காந்து ரூம் கதவை சாத்திக்கிட்டு முழுக்க முழுக்க படிச்சுட்டே இருக்கிறது அவங்களுக்கு பிடிக்கும். அதனால் அவங்க வந்து ட்ரை பண்ணுறதுல ஒரு லாஜிக் இருக்குது. நம்ம ரொம்ப ஆவரேஜ் தான், எபோவ் ஆவரேஜ் தான், மார்க்லாம் ரொம்ப இல்லை, எப்போதும் படிச்சுட்டே இருக்கிறதுலாம் நமக்கு பிடிக்காது, ஆனால் நான் கவர்மெண்ட் ஜாப் போகணும் அப்படின்லாம் நினச்சிங்கன்னா ஒன்று இந்த ட்ரீமை விட்டுருங்க. இல்லைன்னா இதில் தான் போகணுன்றது உங்களுக்கு ஸ்ட்ராங்கான ஒரு அர்ஜ், ஸ்ட்ராங்கான ஒரு ஒரு தேர்ஸ்டாக இருந்துச்சுன்னா அது கண்டிப்பாக தப்பு இல்லை, அது நிச்சயமாக வந்து பாராட்ட வேண்டிய விஷயம்தான். ஆனால் நீங்கள் உட்காந்து உழுந்து படிச்சுக்கிட்டே இருக்கணும். டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் கிட்டத்தட்ட ஃபிஃப்டீன் ஹவர்ஸ் நீங்கள் படிச்சுக்கிட்டே தான் இருக்கணும். இந்த மாதிரி பிஹேவ் பண்ணி இந்த மாதிரி உங்களால் தொடர்ந்து படிச்சுக்கிட்டே இருந்து இருந்தால் மட்டும்தான் உங்களால் கவர்மெண்ட் ஜாபில் போயிட்டு கெத்தாக போய் உட்கார முடியும். இல்லை நான் வந்து ஆவரேஜ் எபோவ் ஆவரேஜ் தான் பார்த்துக்கிறேன், நான் சும்மா வேலைக்கு போயிட்டு கவர்மெண்ட் கவர்மெண்ட் எக்ஸாம் ட்ரை பண்ணுறேன், இல்லை ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் வீட்டில் உட்காந்துக்கிட்டு சும்மா கோச்சிங் கிளாஸ் போய்கிட்டு சும்மா அப்படியே ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்த்துக்கிட்டு அப்படியே ரொம்ப இருந்துக்கிட்டு நான் வந்து கவர்மெண்ட் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்லாம் சொன்னால் இது கண்டிப்பாக வந்து உங்களை நீங்களே ஏமாற்றிக்கிறதா தான் ஆகும். ரெண்டு வருஷம் மூணு வருஷம் நாலு வருஷம் அஞ்சு வருஷம்லாம் கவர்மெண்ட் ஜாபுக்கு ட்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து வேலை தேடி அலையிறவங்களை பார்க்குறோம். அப்படி பார்க்கும்போது வந்து again they will have to start from the scratch. மறுபடியும் அவங்க கீழே தான் மேலே வந்தாகணும். எப்படி ஒரு கம்பெனியில் வந்து ஃப்ரெஷராக போய் உட்காரும்போது ஒரு ட்ரைனியாக கொடுக்குறாங்களோ, மினிமம் சேலரி ஸ்டைப்பண்ட் அப்படி கொடுக்குறாங்களோ, அதே மாதிரி தான் நீங்கள் நாலு வருஷம் அஞ்சு வருஷம் கழிச்சு கவர்மெண்ட் எக்ஸாம் எதுவுமே கிடைக்கல அப்படின்ற நிலமையில திருப்பி நீங்கள் ப்ரைவேட் ஜாப் போகணுன்ற சுச்சுவேஷன் வரும்போது மறுபடியும் நீங்கள் அந்த ஸ்க்ராட்ச்லேருந்து தான் ஆரம்பிப்பீங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே ஓரளவுக்கு ஒரு ரீசனபிள் பொசிஷனுக்கு ரீசனபிள் சேலரி பெனிஃபிட்ஸ்க்கு ரீச் ஆகியிருப்பாங்க. நீங்கள் அதெல்லாம் வந்து ரொம்ப பின்னாடி இருந்து தான் நீங்கள் ஆரம்பிப்பீங்க. அதனால் இப்படிலாம் நடக்கக்கூடாது அப்படின்னா ஒன்று வந்து ப்ரைவேட்லேயே வந்து நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது. அப்படிலாம் ட்ரை பண்ணி அதிலே நீங்கள் அந்த அந்த நாலு வருஷம் அஞ்சு வருஷம் ப்ரைவேட்டில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா நீங்கள் ஒரு ஓரளவுக்கு ஒரு ரீசனபிளாக ஒரு நல்ல கம்பெனியில் ஒரு நல்ல பொசிஷனுக்கு ஓரளவுக்கு வந்துட முடியும். கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணி நல்லா டெக்னிக்கலாக நிறைய கற்றுக்கிட்டு நீங்கள் மேலே வந்துட முடியும். இல்லை நான் கவர்மெண்ட் தான் போய் ஆகணுன்றது உங்களோட விடாப்பிடியான ஒரு சிந்தனைனா நிச்சயமாக அது பாராட்டுக்குரிய ஒரு விஷயம்தான். பட் அதுக்கான எஃபோர்ட் நீங்கள் போட முடியுமா? ஒரு நாளைக்கு ஃபிஃப்டீன் ஹவர்ஸ் தொடர்ந்து உங்களால் படிச்சுக்கிட்டே இருக்க முடியுமா? ஃப்ரெண்ட்ஸ் பார்க்காம, சோஷியல் நெட்ஒர்க்கிங் பார்க்காம, வெளியில் போகாமல், சொந்தக்காரங்க ஃபங்க்ஷன்ஸு அது இதுன்னு நீங்கள் வெளியூர் போகாமல் முழுக்க முழுக்க நீங்கள் உட்காந்து படிச்சுக்கிட்டே தான் இருக்கணும். கோச்சிங் கிளாஸ் போகலாம், இல்லை படிக்கலாம். ப்ளஸ் ஏதாவது சோஷியல் நெட்ஒர்க்கில் ஏதாவது தேடுறீங்கன்னா அந்த இந்த உங்களோட கவர்மெண்ட் எக்ஸாம் தொடர்புடைய தேடல், அந்த பழைய ஓல்டு கொஸ்டின் பேப்பர்ஸு, அவங்க வந்து இன்டர்வியூ போனவங்களோட இன்டர்வியூஸு, அது தொடர்பான விஷயங்கள், இப்படி அது தொடர்பான விஷயங்கள் தான் நீங்கள் தேடணும். இப்போ முழுக்க முழுக்க ஒரு நாள் ஃபுல்லாக உங்க இது தொடர்பான வேலையில் இருக்க முடியும், ஒரு த்ரீ டு சிக்ஸ் மந்த்ஸ் உங்களால் இன்வெஸ்ட் பண்ணி இருக்க முடியும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து கவர்மெண்ட் எக்ஸாம் ட்ரை பண்ணுங்க. இல்லை சார் நான் வந்து ரொம்ப உட்காந்து படிக்கிற டைப்லாம் இல்லை, ஆனால் கவர்மெண்ட்டில் போகணும்னு நினச்சிங்கன்னா தயவு செஞ்சு மறந்துடுங்க. நீங்கள் வந்து ப்ரைவேட்டில் போகிறதே நல்லது. ப்ரைவேட்லேயே நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது. ரொம்ப ஃபாஸ்ட்டாக நீங்கள் டக்கு டக்கு டக்குன்னு அடுத்த ஸ்டெப் போகலாம். கரஸ்பாண்டன்ஸில் வேறு ஏதாவது கோர்ஸ் படிக்கலாம். உங்களை இன்னும் கொஞ்சம் வந்து அட்மினிஸ்ட்ரேஷன் வைஸ் உங்களால் அட்மினிஸ்ட்ரேட்டிவ்லி நீங்கள் வந்து உங்களை குவாலிஃபை பண்ணிக்கலாம். மேலே மேலே மேனேஜ்மெண்ட் பொசிஷன்ஸ், லீடர்ஷிப் பொசிஷன்ஸ்க்கு போகிறதுக்கு உங்களை நீங்கள் குவாலிஃபை பண்ணிக்கலாம். அப்படி நிறைய ஆம்பிள் ஆஃப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் ப்ரைவேட்டில் நிறையா இருக்குது. சேலஞ்சிங் என்விரான்மெண்ட்டாக இருக்கும். கவர்மெண்ட்டில் அப்படி இருக்குமான்னு சொல்ல முடியாது. ஆனால் நீங்கள் வந்து ப்ரைவேட்டில் கூட ட்ரை பண்ணலாம், தப்பே இல்லை. உட்காந்து ஏன்னா ப்ரைவேட்டில் வந்து ஆவரேஜாக இருந்தால் கூட ஓகே தான். ஆவரேஜாக இருந்தாலும் ஓகே, எபோ ஆவரேஜ் இருந்தாலும் ஓகே. கொஞ்சம் உங்களோட ஆட்டிடியூட் பார்ப்பாங்க, கொஞ்சம் உங்களோட இன்டர்வியூ பர்ஃபார்மன்ஸ் பார்ப்பாங்க. நீங்கள் ஒரு ஹார்ட் ஒர்க்கிங் நேச்சராக கரெக்டான டிசிஷன்ஸ் எடுப்பீங்களா, கரெக்டாக ஒர்க் பண்ணுவீங்களா அப்படின்ற விஷயங்களை அனலைஸ் பண்ணுவாங்க. அது எல்லாமே ஓகேன்னா உங்களுக்கு கண்டிப்பாக ப்ரைவேட்டில் அப்சர்வ் பண்ணிப்பாங்க. ரொம்ப ஆவரேஜாக காலேஜ்லேயும் ஸ்கூல்லையும் படித்த பசங்க கூட பார்த்தீங்கன்னா ப்ரைவேட்டில் ஏதோ ஒரு கம்பெனியில் ட்ரைனிங்காக ஆரம்பித்து ஒரு ஏழு எட்டு வருஷத்தில் பார்த்தோன்னா ஒரு நல்ல பொசிஷனுக்கு வந்துடுவாங்க, நல்ல பேக்கேஜுக்கு வந்துடுவாங்க. அதுக்கு வந்து அவங்க அது அதுக்கு காரணம் வந்து அவங்களோட ஹார்ட் ஒர்க்கு, அவங்களோட அவங்களோட அவங்க வந்து அங்கே அந்த இண்டஸ்ட்ரியில் ஸ்ட்ராங்காக ஒர்க் பண்ணக்கூடிய அந்த ஒரு எபிலிட்டி, ஒரு ப்ராசஸில் இன்வால்வ் ஆகக்கூடிய அந்த ஒரு அந்த ஒரு அவங்களோட இன்டெலிஜென்ஸ், இது எல்லாமே சேர்ந்து வந்து அவங்க வந்து ரொம்ப ஒரு உயரமான ஒரு இடத்துக்கு கொண்டு வந்துடும் அந்த ஷார்ட் டைமில். அதனால் ப்ரைவேட்லேயே கூட நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது. நிறைய வந்து மேலே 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 நீங்கள் போய்கிட்டே இருக்கலாம், அடுத்தடுத்த ஸ்டெப் போய்கிட்டே இருக்கலாம். கவர்மெண்ட்டில் வந்து சில லிமிடேஷன்ஸ் இருக்குது. ரீசனபிளாக தான் சேலரி இருக்கும். ப்ளஸ் வந்து உங்களுக்கு ஒரு ரீசனபிளாக ஒரு பவர் இருக்கும். ப்ளஸ் வந்து உங்களுக்கு க்ரோத் பார்த்தீங்கன்னா வந்து அடுத்தடுத்து three years five years once அப்படி தான் இருக்கும். ப்ரைவேட்லாம் அப்படி இருக்காது. அடுத்தடுத்த ப்ரொமோஷன்ஸ்க்கு வந்து இவ்வளோ கேப் இருக்கணும்லாம் ப்ரைவேட்டில் எதுவும் rule, hard and fast rule எதுவுமே கிடையாது. நல்லா ஒர்க் பண்ணாங்கன்னா பட்டு பட்டுன்னு அடுத்தடுத்த லெவலுக்கு கொண்டு போயிடுவாங்க. ஆனால் ப்ரைவேட்லேயும் கூட ட்ரை பண்ணுங்கள். கவர்மெண்ட்டில் கவர்மெண்ட்டில் தான் போகணுன்றது உங்களோட ஸ்ட்ராங்கான ட்ரீம்னா அதுக்கு நீங்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக உழைக்க முடியுமான்னு பார்த்துக்கோங்க. இல்லைன்னா தயவு செஞ்சு நேரத்தை வீணடிக்காதீங்க ஃப்ரெண்ட்ஸ். நிறையா பேர் நான் பார்க்குற நேரத்தை வீணடிக்கிறாங்க. மூணு வருஷம் அஞ்சு வருஷம் அஞ்சு வருஷம் கவர்மெண்ட்டுக்கு ட்ரை பண்ணிட்டு, ஏன் எம்பிஏ படிச்சுட்டு குரூப் ஃபோர் பாஸ் பண்ண முடியாமல் மூணு வருஷம் நாலு வருஷம்லாம் ட்ரை பண்ணிட்டு அதில் கூட குரூப் ஃபோருக்கு என்ன குவாலிஃபிகேஷன், டென்த்து ஸ்டாண்டர்ட் தானே, அந்த எக்ஸாம் கூட பாஸ் பண்ண முடியாமல் தடுமாறிட்டு கவர்மெண்ட் எக்ஸாம் ட்ரை பண்ணுறேன் ட்ரை பண்ணுறேன்ட்டு அவங்க டைம் வேஸ்ட் பண்ணுறாங்க. அப்படிலாம் பண்ண வேண்டாம். ஒன்று ப்ரைவேட்டுக்கு வந்துருங்க, இல்லைன்னா கவர்மெண்ட்லேருந்து நீங்கள் ட்ரை பண்ணுறதுக்கு அதுக்கான ஹார்ட் ஒர்க் உங்களால் போட முடியுமான்னு யோசிச்சுக்கிட்டு உங்கள் கேரியரில் ட்ராவல் பண்ணுங்கள்.
Yes Boss H R D channel.